ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எதுக்கு அரைஞான் கயிறு கட்டுறோம் அப்படிங்கிறது தான். அதாவது பேச்சு வழக்கில் அருணா கயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் இந்த அருணா கயிறு வந்து கட்டுறது வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இதுக்கான உண்மையான காரணம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக வந்து அரைஞான் கயிறு கட்டியிருப்பாங்க. பெண்கள் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது கட்டுவாங்க, வளர்ந்ததுக்கப்புறம் அதை அவ்வளோவா கட்டுறதில்ல. இது ஏன் முக்கியமாக ஆண்களுக்கு குழந்தைகளுக்கு கட்டுறாங்க தெரியுமா? ஏன்னா பெண்களை விட ஆண்களுக்கு வந்து குடல் இறக்க நோய் ஏற்படுவது அதிகம். அதனால தான். அதாவது குடல் வந்து கீழே இறங்காமல் இருக்கிறதுக்காக குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் அவங்க இடுப்பு சுற்றி அந்த அரைஞான் கயிறு கட்டுறாங்க. அடிவயிற்று பகுதியில் அந்த அரைஞான் கயிறு கட்டப்படும் போது குடல் இறக்க நோய் அப்படிங்கிறது முற்றிலும் தவிர்க்கப்படுது. அதனால தான் நம்ம பெரியவங்க முன்கூட்டியே யோசித்து இந்த மாதிரி அரைஞான் கயிறு கட்டுவதை வழக்கமாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? ஸோ பெரியவங்க என்ன சொன்னாலும் கண்டிப்பாக அதில் ஒரு காரணம் இருக்கும். நன்றி.